Disclaimer. This video is made for entertainment purpose only, it doesn't mean to hurt anyone, and don't take it seriously.
வணக்கம் மக்களே, அன்பை உருத்தாக்கி பண்புடன் பயணிக்கும் அனைத்து இனிய உறவுகளுக்கும் அன்பான வணக்கம். நினைவுகள் பல கோடி, நிரந்தரம் ஒரு நொடி. நம்மளுடைய வாழ்க்கை என்றுமே நிரந்தரம் ஒரு நொடி தான். அந்த ஒரு நொடியில நம்மளுடைய வாழ்க்கை எப்படி திசை மாறினாலும், எந்த கோணத்தில் திசை மாறினாலும் எதிர்கொண்டு தன்னம்பிக்கையுடன் வாழ்வை வெல்வதே உண்மையான வாழ்க்கை. போராட்டங்கள் இருந்த நமது வாழ்வு என்றாவது ஒரு நாள் வெல்லும் அப்படின்னு காத்துட்டு இருக்கோம். கண்டிப்பாக வெல்லும் சொல்லி இன்னைக்கான நிகழ்வுக்குள்ள போகலாம். இன்னைக்கான நிகழ்வு யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சந்தோஷ் ரகுநாதன். வீட்டிற்கு ஒரே பையன், அழகாக வளர்க்கப்பட்ட பையன், செல்லமாக வளர்க்கப்பட்ட பையன். தன்னுடைய குடும்பத்தில் ஒரு அழகான தேவதை அப்படிங்கிற ஒரு விஷயம் வரணும் அப்படின்னு ஆசைப்பட்டாரு. அவருக்கு திருமணம் நடக்கணும்னு ஆசைப்பட்டாரு. அந்த பெண் வந்து ஒரு நகரத்துல இருந்து வரணும், நாம தான் கிராமத்துல இருக்கோம், நகரத்துல இருந்து வரக்கூடிய ஒரு பெண் தான் தனக்கு மனைவியா வரணும்னு ஆசைப்படுறாரு. ஒரே ஒரு மகனுடைய ஆசை நிறைவேற்ற அவர்கள் பெற்றோர்கள் நகரத்திலிருந்து ஒரு பெண்ணை பார்த்து திருமணத்தை கோலாகலமாகவும் பிரம்மாண்டமாக நடத்துறாங்க. ஆனா சந்தோஷ் மனதில் ஒரு கேள்வி இருந்துகிட்டே இருக்கு. நகரத்திலிருந்து வரக்கூடிய பெண்ணுக்கு கிராமம் பிடிக்குமா? அந்த பெண் கிராமத்தை ஏத்துப்பாங்களா? அவங்க மனசு கஷ்டப்படுமே, நம்மளுடைய ஆசைக்காக அவங்களுடைய கனவுகளை நம்ம அழிக்கணுமா? அவங்களுடைய கனவுகள் நிறைய இருக்குமே, இது அவங்க மனதார தான் ஏத்துக்கிட்டாங்களா அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு ஆசைப்படுறாரு. திருமணத்திற்கு முதல் நாள் அந்த பெண்ணுக்கிட்ட அவர் கேட்கக்கூடிய கேள்வி, மனதார தான் ஏத்துக்கிட்டீங்களா? மனதார தான் சொன்னீங்களா? மீண்டும் ஒரு முறை நான் உங்ககிட்ட கேட்கிறேன், நீங்க கிராமத்து வாழ்க்கையை ஏத்துக்கிட்டீங்களா அப்படிங்கும் பொழுது, நான் நகரத்துல வாழ்ந்து வாழ்ந்து எனக்கு அலுத்து போச்சு, அதனால கிராம வாழ்க்கை எனக்கு பிடிச்சிருக்கு, என்னை பொறுத்த வரைக்கும் பிடிச்சிருக்கு, மற்றவர்களுக்கு எப்படின்னு தெரியாது, எனக்கு கிராமம் வாழணும் அப்படிங்கிற ஆசை இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. திருமணமும் கோலாகலமாக நடக்குது. திருமணம் முடிந்த கையுடன் இருவரும் வந்து நகரத்தில் போய் ஒரு 10-15 நாளைக்கு தங்கலாம் அப்படின்னு அந்த பெண் வீட்டார் சொல்கிறாங்க. சரின்னு பெண் வீட்டில் போய் தங்குறாரு. நல்ல சந்தோஷமாக இருக்காங்க. அந்த பெண்ணும் தன் கணவரை நல்லா பார்த்துக்கிறாங்க. மீண்டும் கிராமத்திற்கு வராங்க. தங்களுடைய பணிகளை தொடங்க ஆரம்பிக்கிறாங்க. விவசாயம் என்பதால் விவசாய பணிகளை தொடர ஆரம்பிக்கிறாங்க. இந்த பெண்ணுக்கு விவசாயம் சம்மந்தப்பட்ட எந்த வேலையும் தெரியல. இருந்தாலும் வீட்டு வேலைகளை அழகாக கவனித்து மாமனார் மாமியாருக்கு உதவியாக இருந்திருக்காங்க. இப்படி காலங்கள் ஓட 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 சுமதி அவர்கள் வந்து கருவுற்று கர்ப்பமாகறாங்க. அந்த ஒரு விஷயம் எல்லாருக்குமே ரொம்ப சந்தோஷத்தை ஏற்படுத்துது. ரொம்ப குதூகலமாக இருக்குது. சென்னையிலேருந்து வந்து அவங்க குடும்பத்தார் எங்கள் வீட்டுக்கு சுமதி அழைச்சிட்டு போகிறோம், அங்கே தங்கட்டும், அங்கே எல்லாம் மருத்துவம் எல்லா வசதியும் இருக்குது அப்படின்னு சொன்னோடனே சரி அப்படின்னு இவங்களும் ஒத்துக்கிறாங்க. அவங்க வீட்டுக்கு சுமதி போகிறாங்க. தன் மனைவியை அப்பப்போ போய் பார்க்கணும் அப்படிங்கிறதுக்காக இவரும் இங்கே இருந்து காரில் பயணிக்கிறாரு. ஒரு நாள் தன் மனைவியை பார்க்க அவர் வந்து சென்னை ரீச் ஆகிறதுக்கு முன்னாலேயே அவர் ஒரு விபத்தில் இறந்துடுறாரு. இந்த ஒரு விஷயம் அவங்க குடும்பத்தாருக்கு பெரிய வருத்தத்தையும் ஏமாற்றத்தையும் ஏற்படுத்து, அதன் பின்பு அந்த கருவில் இருக்கும் குழந்தையை காப்பாற்ற அந்த ஆத்மா சுற்றி வந்த ஒரு விஷயம் பயங்கரத்தை ஏற்படுத்துது அப்படின்னு அவங்க குடும்பத்தார் சொல்கிறாங்க. அந்த கருவைக்கு வந்து காப்பாற்றி அந்த கரு வந்து தன்னுடைய வாரிசு இந்த பூமிக்கு வரணும்னு நினைக்கிறாங்க. அந்த ஒரு ஆத்மாவுடைய போராட்டத்தை ஒரு முறை பார்ப்போம். நீங்கள் விரும்பாத சப்ஸ்கிரைபரோட வீடியோஸ் மீண்டும் ஒரு முறை, நீங்கள் செலிப்ரிட்டி வீடியோஸை மட்டும்தான் விரும்புகிறீங்க, செலிப்ரிட்டிக்கு மட்டும்தான் ஆதரவு கொடுக்குறீங்கிறது எனக்கு தெரியும். நீங்கள் செலிப்ரிட்டியை ஏன் இவ்வளோ விரும்புகிறீங்க, செலிப்ரிட்டி வீடியோஸை மட்டும் ஏன் இவ்வளோ லைக் பண்ணி இவ்வளோ வியூஸ் கொடுக்குறீங்கன்னு எனக்கு தெரியல. சப்ஸ்கிரைபர் வீடியோஸ் போட்டால் ஏன் பார்க்கவே மாட்டேங்கிறீங்க அப்படிங்கிறதும் தெரியல. கண்டிப்பாக நீங்கள் விரும்புகிற செலிப்ரிட்டி வீடியோஸும் நான் தொடர்ந்து கொடுத்துட்ருக்கேன். நீங்கள் விரும்பாத சப்ஸ்கிரைபர் வீடியோஸ் இன்னைக்கு ஆதரவு கொடுங்க. உங்களுக்கு பிடிக்காத இந்த சப்ஸ்கிரைபர் வீடியோஸ்க்கு லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். நாங்களும் சப்ஸ்கிரைபருக்கு ஆதரவு கொடுப்போம்னா இன்னைக்கு வரக்கூடிய லைக்ஸ்க்கும் வியூஸ்க்கும் தான் நம்ம வந்து முடிவு பண்ண போகிறோம். நீங்களும் சப்ஸ்கிரைபரை விரும்புகிறீங்க அப்படிங்கிறது கண்டிப்பாக நீங்கள் விரும்ப மாட்டீங்க, பல தடவை சொல்லியாச்சு. நான் கேள்வி மட்டும் என்ன தான் கேட்பீங்க, சப்ஸ்கிரைபருக்கு தான் செலிப்ரிட்டி மட்டும்தான் பேசுவீங்களா, செலிப்ரிட்டி மட்டும்தான் பேசுவீங்களா, செலிப்ரிட்டி மட்டும்தான் பேசுவீங்களா? நான் கேட்குறேன், செலிப்ரிட்டி மட்டும்தான் பார்ப்பீங்களா, செலிப்ரிட்டி மட்டும்தான் பார்ப்பீங்களா, செலிப்ரிட்டி மட்டும்தான் பார்ப்பீங்களா? வாங்க நிகழ்ச்சிக்குள்ள போகலாம். ஹாய் வணக்கம் சந்தோஷ் ரகுநாதன், உங்களுடைய ஆன்மா இருக்கா? ஹாய் வணக்கம் சந்தோஷ் ரகுநாதன், உங்களுடைய ஆன்மா இருக்கா? வணக்கம் சந்தோஷ் ரகுநாதன், உங்களுடைய ஆன்மா எங்கே இருக்கு? உங்களுடைய ஆன்மா எங்கே இருக்கு? உங்களுடைய இறப்புக்கு காரணம் உங்க மனைவின்னு சொல்றாங்க. உங்களுடைய இறப்புக்கு காரணம் உங்க மனைவின்னு சொல்றாங்களே, அதை நீங்க ஏத்துக்கிறீங்களா? அது உண்மையான விஷயமா? உங்கள் இறப்புக்கு காரணம் உங்க மனைவின்னு சொல்றாங்களே, அதை ஏத்துக்கிறீங்களா? அது அந்த விஷயத்தை நீங்க ஏத்துக்கிறீங்களா? சந்தோஷ் ரகுநாதன், உங்கள் குரலுக்காக காத்து கொண்டிருக்கிறோம். உங்கள் குரல் ஒலிக்கட்டும். அந்த விஷயத்தை நீங்க ஏத்துக்கிறீங்களா? உங்களுடைய குரல் ஒலிக்கட்டும் சந்தோஷ் ரகுநாதன், அந்த ஒரு விஷயத்தை நீங்க ஏத்துக்கிறீங்களா? உங்களுக்கு இடையில் பேசும் அந்த பெண் குரல் யார்? உங்களை வழிமறித்து பேசும் அந்த பெண் குரல் யார்?
உங்களை வழிமறித்து பேசும் அந்த பெண் குரல் யார்? உங்கள் மனைவி பற்றி நீங்க என்ன சொல்ல ஆசைப்படுறீங்க? உங்களுடைய மனைவியை பற்றி நீங்கள் என்ன சொல்ல ஆசைப்படுறீங்க? சந்தோஷ் ரகுநாதன், உங்களுடைய மனைவி பற்றி நீங்கள் சொல்ல விரும்பும் தகவல் என்ன? நீங்க பேசுங்க. உங்களுடைய மனைவியை பற்றி நீங்க சொல்லக்கூடிய விஷயம் என்ன? உங்களின் இறுதி ஆசை என்ன? உங்களுடைய இறுதி ஆசை என்ன? உங்களுடைய இறுதி ஆசை என்ன? உங்கள் குடும்பத்தாருக்கு நீங்கள் சொல்லக்கூடிய தகவல் என்ன? உங்கள் குடும்பத்தாருக்கு நீங்கள் சொல்லக்கூடிய தகவல் என்ன? அன்று நடந்தது என்ன? அன்று நடந்தது என்ன? உங்களுடைய விபத்தன்று நடந்த விஷயம் என்ன? உங்களுடைய விபத்தன்று நடந்த விஷயம் என்ன? உங்களுடைய இறப்பு விபத்தா? உண்மையிலேயே அது சந்தர்ப்ப சூழ்நிலையால் நடந்த விஷயமா? சந்தர்ப்ப சூழ்நிலையால் நடந்த விஷயமா? உங்கள் மனைவியை நீங்கள் தினமும் சுற்றி வருவது உண்மையா? உங்கள் மனைவியை நீங்கள் தினமும் சுற்றி வருவது உண்மையா? உங்கள் மனைவியை நீங்கள் சுற்றி வரும் விஷயம் உண்மையான விஷயமா? உங்கள் மனைவியை நீங்கள் உங்களுடைய குழந்தைக்கு என்ன சொல்ல ஆசைப்படுறீங்க? உங்களுடைய குழந்தைக்கு என்ன சொல்ல ஆசைப்படுறீங்க? உங்களுடைய குழந்தைக்கு என்ன சொல்ல ஆசை நீங்க பேசுங்க. உங்களுடைய குழந்தைக்கு என்ன சொல்ல ஆசைப்படுறீங்க? உங்களுடைய மனைவியின் மறுமணத்தை பற்றி என்ன நினைக்கிறீங்க? உங்களுடைய மனைவியின் மறுமணம் நடக்கணும்னு ஆசைப்படுறீங்களா? உங்கள் மனைவிக்கு திருமணம் நடக்கணும்னு ஆசைப்படுறீங்களா? மறுபடியும் உங்கள் மனைவிக்கு திருமணம் நடக்கணும்னு ஆசைப்படுறீங்களா? உங்கள் தாய் தந்தை உங்கள் குடும்பத்தாருக்கு என்ன சொல்ல ஆசைப்படுறீங்க? உங்கள் தாய் தந்தை குடும்பத்தாருக்கு என்ன சொல்ல ஆசைப்படுறீங்க? உங்களை பிரிந்து ஒரே ஒரு குழந்தையை பிரிந்து வாழும் நன்றி, நன்றி, வணக்கம் மக்களே. மீண்டும் ஒரு நல்ல நிகழ்வில் சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் கதிர். இந்த ஆத்மாவுடைய உங்களுடைய சப்போர்ட் லைக் எவ்வளோ வருதுன்னு பார்த்துட்டு அடுத்து சப்ஸ்கிரைபர் வீடியோ தொடரலாமா அப்படிங்கிறது அடுத்த பார்ட் 2ல தான் தெரியும். கண்டிப்பாக மறக்காமல் லைக் பண்ணிட்டு பாருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. நீங்கள் செலிப்ரிட்டி கொடுக்கும் ஆதரவை தாண்டி சப்ஸ்கிரைபருக்கு பெரிய மாபெரும் ஆதரவு இருக்குது அப்படின்னு நிரூபிக்கும் தருணம். அப்படி ஒரு நசியம் நடக்கும் அப்படின்னா இதுக்கு வியூஸும் லைக்கும் பறக்கணும், தெரிக்கணும். அப்படி நடந்தால் நிச்சயம் வந்து தொடர்ந்து சப்ஸ்கிரைபரோட வீடியோஸ் வரும். இல்லைன்னா நீங்கள் விரும்புகிற செலிப்ரிட்டி வீடியோஸ் தான் வரும். என்னை குறை சொல்லாதீர்கள். நீங்கள் விரும்புகிற செலிப்ரிட்டி வீடியோஸ் தான் கொடுப்பேன், கொடுப்பேன், கொடுப்பேங்கிறதையும் தெளிவாக சொல்லிக்கிறேன். நன்றி, வணக்கம் மக்களே. மீண்டும் ஒரு நல்ல நிகழ்வில் சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்களுடைய வார்த்தைக்கும் உங்களுடைய கேள்விகளுக்கும் பதில் சொல்லும் விதமாக இந்த ஒரு வீடியோவை நான் கொடுக்குறேன். அதற்குண்டான பதிலை நீங்கள் தான் தரணும். நன்றி, வணக்கம்.